ஓம் அகத்தீசாய நம. ஓம் ஸ்ரீ காகபுஜண்ட தேவாய நம. ஓம் சரவணபவாய நம. தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. மகான் காகபுஜண்ட மகரிஷியின் ஜீவநாடி நூலிலிருந்து ஆசி விளக்கம் திரு தினேஷ்குமார் அவர்கட்கு. அருள்காட்ட அப்பனவர் அடிகள் போற்றி அறிவிப்பேன். புஜண்டன் யான் ஜீவ ஏட்டில் ஆசி வரமென தினேசோடு இளமை நாமம் தினேஷ்குமார் எனும் பெயர் கொண்ட மகனுக்கு வழங்குவேன். ஜீவ ஏட்டில் ஆசி மகன்தானும் அதிசக்தி மைந்த அருளாளன் விஜயகுமார் வழிகாட்ட இனிதே பலன் கேட்க மகன்தானும் விசாக நட்சத்திரம் வந்து பிறக்க மனுலகில் வளங்கள் காண புஜண்டன் என் பரிபூரண ஆசி உண்டு. ஆசி பெற்ற மகனே, உந்தனுக்கு குடும்ப நலமும் பாதுகாப்பும் உன் சேய்க்கு கல்வி கேள்வி ஞானமோடு சர்வ பலமும் காண புஜண்டன் என் பரிபூரண ஆசி உண்டு. ஆசி பெற்ற மகனே, தடைகள் நீக்கி உன் சகோதரனுக்கும் 6 மாதம் இந்த வருஷத்துக்குள் திருமணம் கூடி சிறக்க பரிபூரண ஆசி உண்டு. மகனே, உந்தனுக்கு எண்ணுகின்ற வண்ணம் பணியில் சிறப்பும் இணை தொழிலாக கமிஷன் பங்கு சந்தை அகம்பூமி வகை சார்பு ஜீவனங்களும் மகன் நீ கண்டு சிறக்க பரிபூரண ஆசி பலம் உண்டு. உத்தமனே, இதனோடு கனதன லாபங்களும் யோகங்களும் கூடி மகனே வீடு மனை சொத்து யோகங்கள் உன் பலன் வழி இரண்டொரு ஆண்டில் மகன் நீ சேர்க்கை கண்டு யோகங்குள்ள புஜண்டன் என் பரிபூரண ஆசி உண்டு. மகனே, உந்தனுக்கு தடையாக விற்பனைக்கு உள்ள நிலம் சடுதி விற்று யோகங்கள் அடையவும் ஆசி உண்டு. மகனே, ஆனாலும் சில வினை குற்றம் வழியே முன்னேற்றங்களில் தடைமுறை இருக்க மகனுந்தனுக்குண்டான முற்பிறவி சூட்சமத்தை சொல்லி மகன் தனக்கு விளக்கம் தர வருகிறேன். அப்பனே, முற்பிறவி மகன் நீ திருவாத ஊரில் செட்டிக்குடி பிறந்து வளர்ந்து அவை பிறவியில் கலைகள்லாம் தேடி வாலிபத்தில் சொந்த வணிகம் செய்து கனதன புழக்கங்கள் வருங்காலம் கர்வம் கொண்டு போட்டியான வணிகர்கள்லாம் ஜீவனங்கள் செய்ய விட நசிக்க அதன் வழி கர்மா உண்டு. மேலும் மகன் நீ அந்த பிறவியில் வட்டி ஜீவனங்கள் துவக்கி அதில் கடுமை காட்டி வட்டிக்காக பிறரின் பொருளாஸ்தி அபகரிக்க அதன் வழியும் சாபங்களும் பூமி தோஷமும் உண்டு. இப்படி நீங்கள் செல்வந்தனாய் இல்லறங்கண்டு 2 பிள்ளைகள் பிறந்து வளர்த்து கடமையாற்றி மகன் நீ அந்திமம் வருங்காலம் பீடை சுடை கண்டு வாட அதுகாலம் மகன் நீ ஆகமம் தேடி அலைந்து திருவண்ணாமலையில் நல்குரு கண்டு தீட்சையேற்று ஆரோக்கியம் ஞானபலம் கண்டு குருவழியே சேவகம் ஆற்றி அந்த பிறவி முடித்துள்ளாய். இப்படி பிறவி தொடர்புள்ள குருதான் மகன் உனக்கு இந்த பிறவிக்கு விஜயகுமாராக ஆதிசக்தி மைந்தனாக தொடர்புக்கு வந்து மகனுக்கு நூலுக்கு வழிகாட்டியும் இந்த சூட்சமங்கள் அறிவார். மகன் நீ அன்னதனால் உமக்குண்டான தடைமுறை இவை பிறவியில் சொந்த வீடு ஆஸ்தி விற்று ஆதாயம் இதன் வழியில் யோகங்களெல்லாம் அடைய எண்ணுகின்ற வகையில் முன்னேற்றமும் பெற மகன் நீ வழிகாட்டிய குரு வழியில் மகன் நீ காவியோஸ்திரம் மலர்கனி தட்சணை வைத்து குருவாக ஆசியேற்று தீட்சை பெற்றோம். அன்னவர் வழியில் அறந்திரு பணிகளில் உதவி மகன் நீ தர்மபலம் பெருக்கிட. இதனோடு திருச்சிரபுர எல்லையில் திருச்சியில் திருநெடுங்களம் பூலோகநாதர் கோட்டம் சென்று வழிபாடு செய்து மகன் நீ தர்மங்களும் இட நலிந்தவர்க்கு அனைத்து தடைகளும் நீங்கி 2 மாதம் 6 மாதம் இந்த வருஷத்துக்குள்ளேயே பூமி பெற்று நீ விரும்புகின்ற வண்ணம் தாராள தனப்புழக்கம் கூடி உபய ஆண்டுள் சொந்த வீடு சொத்து சேர்க்கை ஆதாயம் மனம் போல சகோதரனுக்கும் கடமையாற்றி உன் பிள்ளைகளுக்கும் உயர்வு சிறப்பு உந்தனுக்கும் இரண்டொரு வழியான தொழில் வளம் யோகம் கூடி ஆண்டாண்ட ஏற்றங்கண்டு ஆயுளுக்கும் வழங்கான மகன் உமக்கு பரிபூரண ஆசி உண்டு. அப்பணி ஆகமமாக புஜண்டன் யான் சொன்ன வண்ணம் முறை முடித்து செயல்படு எல்லா முன்னேற்றங்களும் கண்டு ஆயுளுக்கும் வழங்கான். புஜண்ட மகரிஷியான அருளிய ஜீவ எட்டில் ஆசி விளக்கம் முற்றே. சுபம்.